அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இஸ்தக்ஃபிர் லஹும் அவ் லா தஸ்தக்ஃபிர் லஹும் இன் தஸ்தக்ஃபிர் லஹும் 70 மர்ரா ஃபலன் யக்ஃபிரல்லாஹு லஹும் ذلك بأنهم كفروا بالله ورسوله والله لا يهدي القوم الفاسقين. ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கோருங்கள், பாவ மன்னிப்பு கோராமல் இருங்கள். 70 முறை அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கோரினாலும் அல்லாஹ் ஒருபோதும் அவர்களை மன்னிக்க மாட்டான். காரணம், அவர்கள் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய திருத்தூதரையும் நிராகரித்தவர்கள். நெறிகட்ட கூட்டத்தை அல்லாஹ் நேர்வழியிலே செலுத்த மாட்டான். வல்லாஹு லா யஹ்தி அல் கௌமல் ஃபாசிக்கின், ஃபாசிக்கின் நெறிகட்ட கூட்டம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே 9ஆம் அத்தியாயத்திலே 80ஆம் வசனமாக பதிவு செய்தது. நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் பேசி கொண்டிருக்கிறான். நேற்றைய தினம் நயவஞ்சகர்கள் உத்தம சத்திய மூமின்களை பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை எடுத்துச் சொல்லி அல்லாஹ் அவர்களை பரிகாசம் செய்கிறான், அவர்களுக்கு வேதனை தரும் தண்டனை இருக்கிறது என்பதை அறிவிப்பு செய்தான். பரிகாசம் என்பது ஒருபோதும் கூடவே கூடாது. நல்லவர்களையும் பரிகாசம் செய்யக்கூடாது, நல்லவர்கள் அல்லாதோரையும் பரிகாசம் செய்யக்கூடாது. அவர்களை நாம் திருத்தலாம். கெட்டவர்களாக இருக்கக்கூடியவர்களை, தீயவர்களாக இருக்கக்கூடியவர்களை நீங்கள் செல்லுகிற பாதை சரியில்லை என்று சொல்லி நாம் திருத்தலாமே தவிர எந்த காலகட்டத்திலேயும் லம்சு சுஹ்ரியா கூடாது. ஒருவரை கேலி கிண்டல் பண்ணுவது, பரிகாசம் பண்ணுவது கூடாது என்பதையும் நேற்றைய வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு உணர்த்தி காண்பித்தான். அதே நயவஞ்சகர்களை பற்றித்தான் இந்த வசனத்தின் வாயிலாகவும் அல்லாஹ் பேசுகிறான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் என்கின்ற முனாஃபிக்கின் தலைவர் இருந்தார். ஒரு முனாஃபிக்கல் நயவஞ்சகர்களுடைய தலைவர். அவர் இறந்து போய்விட்டார். அவர் இறப்பதற்கு முன்னாலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை காண செல்கிறார். அவரை காண சென்றபோது அவரை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் யாரை நம்பினீர்களோ உண்மையிலே அவர் நம்பிக்கைக்குரியவர்கள் கிடையாது. எந்த யூதர்கள் மீது நீங்கள் அன்பு கொண்டீர்களோ உண்மையிலே அவர்கள் அன்பு கொள்ள தகுதியற்றவர்கள். இதன் காரணமாகத்தான் நீங்கள் நஷ்டத்தில் இருக்கிறீர்கள், சோதனையில் இருக்கிறீர்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த முனாஃபிக் கூட்டத்தினுடைய தலைவரை பார்த்து சொன்னார்.
அந்த நேரத்தில் தான் அவருக்கு ஞானோதயம் பிறந்தது போன்று, நபியே எனக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள், நான் இறந்ததற்கு பின்னாலே உங்களுடைய மேல் அங்கியை தாருங்கள், அந்த மேலங்கியால் நான் கஃனிடப்பட்டு அடக்கம் செய்யப்பட வேண்டும், சற்று உதவி செய்யுங்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதி காத்தார்கள், அமைதி காத்தார்கள். அமைதி காத்த கையோடு தான் அன்பான பெருமக்களே இந்த வசனம் இறங்குகிறது. என்ன வசனம் இறங்குகிறது? அவர்களுக்கு நீங்கள் பாவ மன்னிப்பு கோருங்கள், கோராமல் இருங்கள். 70 முறை பாவ மன்னிப்பு கோரினாலும் அவர்கள் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டான். காரணம், அவர்கள் வெளியே தங்களின் முஸ்லிம்களை போன்று காட்டி கொண்டவர்கள், உண்மையிலே அவர்கள் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரையும் நிராகரித்தவர்கள். இவர்கள் போன்றோரை அல்லாஹ் நேர்வழிப்படுத்த மாட்டான். இறந்து போய்விட்டார். இறந்து போனதற்கு பின்னாலே அவருடைய அன்பு மகன் அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் என்பவர் முனாஃபிக்குகள் கூட்டத்தின் தலைவர், நயவஞ்சகர்களின் தலைவர். ஆனால் அவருக்கு ஒரு மகன் அப்துல்லா என்கிற பெயரில் இருந்தார். அவர் அன்னலார் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையான அன்பு கொண்டவர். உண்மையான அன்பு கொண்டவர் என்பதை விட, உயிருக்கு உயிராக என்பதை விட உயிரினும் மேலாக நேசித்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தம்முடைய தந்தையின் நிலை இப்படி ஆகிவிட்டதே, நிபாக்தனமாக நடந்து விட்டாரே, நாளை பொழுதிலே அந்த மறுமை நாளிலே அவருடைய நிலை என்னவோ, ஒரு மகனுக்கு ஏற்படுகிற ஒரு விசனம் கவலை அவருக்கு ஏற்படுகிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே செல்கிறார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய அன்பு தந்தை தங்களிடத்திலே கேட்டுக்கொண்டாரே, தங்களுடைய மேலங்கியை தங்களிடத்திலே கேட்டுக்கொண்டாரே, அதை தாருங்கள், என்னுடைய தந்தை இறந்து போய்விட்டார், அந்த மேலங்கியினால் அவரை கஃனிட்டு கபரிலே அடக்கம் செய்ய வேண்டும், தாருங்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து விட்டார். கருணையே உருவானவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அப்துல்லா பின் உபை இப்னு சலூலால் பெருமானார் பட்ட துன்பங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த சொல்லன்னா துயரங்கள் அளவுக்கு அதிகமானவை இருந்த போதும் கூட கருணையை உருவான பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? மேலங்கியை கொடுத்து விட்டார். அந்த அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் இறக்கிற போது இன்னொரு கோரிக்கை வைத்திருந்தான், எனக்கு நீங்கள் தான் தொழுகை நடத்த வேண்டும் என்று. அவர் நயவஞ்சகர், அவர் கோரிக்கை வைக்கிறார். கடைசி நேரத்தில் ஞானோதயம் பிறந்து அவருடைய ஜனாசா கொண்டு வந்து கிடத்தப்படுகிறது. ஜனாசா கொண்டு வந்து கிடத்தப்பட்ட நேரத்திலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்துவதற்காக வேண்டி முன்னே செல்கிறார்.
தொழுகை நடத்துவதற்காக வேண்டி முன்னே செல்கிறார்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டால் நீங்கள் மன்னிப்பு கோருங்கள், மன்னிப்பு கோராமல் இருங்கள், 70 முறை மன்னிப்பு கோரினாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்ற, யார சொல்லா, இந்த அப்துல்லா பின் உபையின் நயவஞ்சகர் தலைவருக்கா நீங்கள் தொழுகை நடத்தப் போகிறீர்கள்? முஸ்லிம்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய துன்பங்களிலே அவர் ஈடுபட்டவர், முஸ்லிம்களுக்கு எதிராக அவர் செயல்பட்டவர், ஒரு நயவஞ்சகமாக நடந்து கொண்டவர், அவருக்கு தொழுகை நடத்தப் போகிறீர்களா? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் எப்படி பேசுகிற, ஒரு பாசிட்டிவாக பேசுகிறார்கள். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்? நீங்கள் மன்னிப்பு கோரினாலும் மன்னிப்பு கோரா சாய்ஸ் கொடுத்திருக்கிறான். நான் மன்னிப்பு கோருகிறேனே, மன்னிப்பதும் மன்னிப்பாமல் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய பிரியம். 70 முறை மன்னிப்பு கோரினாலும் மன்னிக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொன்ன, இன்னும் 70க்கு மேலாக நான் மன்னிப்பு கோருகிறேனே. அந்த ஆயத்தை பாசிட்டிவாக எடுக்கிறார்கள். உண்மையில் அந்த ஆயத்தின் தாத்பரியம் என்னவென்றால், ஒருபோதும் நான் மன்னிக்க மாட்டேன் என்று. ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணை உருவானவர்கள், அன்பு மேலிட்டவர்கள். அவர்கள் இந்த வசனத்தினுடைய விளக்கத்தை இப்படி, நான் தொழுகை நடத்துவேன், எனவே நான் தொழுகை நடத்துவேன் என்று சொல்லி மேலங்கியை கொடுத்தது மட்டுமல்லாமல் அதனன்றி தொழுகையும் நடத்திவிட்டார். ஒரு நயவஞ்சகர் தலைவருக்கு தொழுகையும் நடத்திவிட்டார். அது அவருடைய கருணையினுடைய வெளிப்பாடு. உமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் இந்த வசனத்திலே இப்படி இறக்கிட்டான். பார்க்கின்றோம் நாம், இந்த உலகத்திலே சிலர் கிடையில சில மன வருத்தங்கள் ஏற்படுகிறது, மனக்கசப்புகள், விரோதங்கள், குரோதங்கள். அது கடைசி வரை, இறுதி மூச்சு வரை அது பல்லாண்டுகள் பல்லாண்டுகள் பேசாமல் இருக்கிறார், முகத்தை திருப்பி கொண்டு போகிறார். ஆனால் உண்மையிலே அவர்களெல்லாம் சகோதர முஸ்லிம்கள், உற்றார் உறவினர்கள், மாமன்கள், மச்சான்கள் இருந்தும் கூட நீண்ட நெடிய காலமாக அவர்கள் ஏதோ ஆரம்ப காலத்தில் ஏற்பட்ட ஒரு பகைமை காரணமாக பேசாமலே இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடாது. காரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த மன்னிப்பான், மன்னிப்பையே விரும்பக்கூடியவன் அவன். எனவே பல இடங்களிலே நீங்கள் என்ன செய்து விடுங்கள், விட்டு கொடுங்கள், மன்னித்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் வலியுறுத்தியிருக்கிறான். இந்த வசனத்திலே பார்க்கிறோம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய எதிரிக்காக துவா கேட்கிறார். இந்த துவாவை ஏற்பதும் ஏற்காமல் இருப்பதும் அது அல்லாஹ்வினுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டதாக இருந்தாலும் கூட சற்று யோசித்து பார்க்க வேண்டும். சகோதர முஸ்லிம்கள் அவர் நயவஞ்சகர்கள் அல்ல, அவர்கள் அல்லாஹ் ரசூலை நிராகரித்தவர்கள் அல்ல. ஏன் நாம் மன்னிக்க கூடாது? நம்முடைய குடும்பத்திலே உள்ளவர்கள், நம்முடைய உற்றார் உறவினர்களிலே உள்ளவர்கள், அண்டை அயலாரிலே உள்ளவர்கள் நம்முடைய மனசை புண்படுத்தியிருந்தால், வேதனைப்படுத்தியிருந்தால், சங்கடப்படுத்தியிருந்தால் நாம் மன்னிப்பதனால் எந்த வகையிலும் குறைந்து விடப் போவதில்லை, நிறையத்தான் செய்வோம்.
நாம் துவா கேட்கிறோம், எந்த அளவுக்கு பணிகின்றோமோ இன்றைக்கு நாம் கேட்ட துவா மக்கள் பார்வையிலே யா அல்லாஹ் எனக்கு கண்ணியத்தை தா, என்னுடைய மனசை எனக்கு பணி வைத்தார். இன்றைக்கு நாம் கேட்ட துவா என்னுடைய மனசில் இடத்துல பணிவு இருக்க வேண்டும், அடக்கம் இருக்க வேண்டும். ஆனால் மக்கள் பார்வையில யா அல்லாஹ் கண்ணியத்தை தா, அந்த பணிவோடு அந்த தாழ்மை உணர்வோடு நாம் நடந்து கொண்டோம் என்றால் நம்முடைய அந்தஸ்துக்களை தரஜாக்களை உயர்த்தக்கூடியவன் அல்லாஹ். சரி, தொழுகை முடிந்து விட்டது, அதற்கு பின்னால் என்ன நடந்தது? தொழுகை முடிந்து விட்டது, அதற்கு பின்னால் என்ன நடந்தது? இப்போது ஓதியது, இப்போது நாம் வாசித்தது 80ஆம் வசனம், 9ஆம் அத்தியாயம் 84ஆம் வசனத்தில் தான் அதற்கு பின்னால் என்ன நடந்தது என்று அல்லாஹ் கூறுகிறான். அதற்கு சில நாட்கள் நாம் பொறுத்திருக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் தன்னால் மன்னிக்கப்பட்ட நல்ல கூட்டத்திலே நம்மை சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.